ஆக்டர் ravi mohan உடைய thani oruvan two திரைப்படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்ப ரீசெண்டா mohan raja வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட்ல ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருக்காரு. ஸோ ஏன் இந்த thani oruvan two வந்து டிலே ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தோட பட்ஜெட் வந்து கொஞ்சம் பெரிய பட்ஜெட்டா இருக்கு. அண்ட் அதே மாதிரி ஸ்கிரிப்ட் ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி இப்ப வந்து மார்க்கெட் வந்து கொஞ்சம் டவுனா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த பட்ஜெட்க்கு இப்ப இருக்கிற மார்க்கெட்ல எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது என்ன ப்ரோ மார்க்கெட் அப்படின்னு கேட்டீங்கன்னா ravi mohan உடைய மார்க்கெட் பத்தி தான் அவர் வந்து சொல்றாரு. ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்சதான் இப்ப பேக் டு பேக் ஃபெயிலியர் திரைப்படங்கள் தான் ravi mohan வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்துல thani oruvan two அப்படிங்கிற பெரிய ப்ராஜெக்ட்லாம் இப்போதைக்கு பண்ண முடியாது. அண்ட் அதே மாதிரி mohan ராஜாக்குமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல இப்போதைக்கு வந்து மார்க்கெட் வந்து இல்லை. ஸோ இப்ப ஃபியூச்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா ravi mohan வந்துட்டு பேக் டு பேக் நிறைய படங்கள் பண்ண போறாரு. ஸோ இதெல்லாம் அவருக்கு மறுபடியும் நல்ல ஹிட் திரைப்படங்கள் அமைஞ்சு அவருக்கு மறுபடியும் வந்து ஒரு பெரிய மார்க்கெட் கிடைச்சிச்சு அப்படின்னா அப்ப சீக்கிரமா அந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இவர் சொல்றதை வச்சு பார்க்கும்போது இப்போதைக்கு இந்த thani oruvan two project வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கிடையாது. ஸ்டார்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதுமே ஃபியூச்சர்ல தான் நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.